Hi friends, welcome back to Mathi home. நம்மளோட சேனலில் இன்றைக்கி வந்து இனியனோட காதுகுத்து ஃபங்க்ஷனும் அதே நேரம் இனியனுக்கு வந்து ஒரு transformation, இனியனை இனியாவாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ப்ராப்பரான ஒரு வீடியோவாக இருக்காது, எல்லாம் வந்து மிக்சடாக இருக்கும். ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்தது, அதுக்கப்புறம் வீடியோ ஃபார்மேட்டில் எடுத்தது எல்லாமே. ஸோ மொதல் நாள் வந்து சண்டே அன்னைக்கு, மண்டே தான் காது குத்து வச்சுருந்தோம். ஸோ சண்டே அன்னைக்கு வந்து சாரியை ப்ரீப்ளீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாரியோட பல்லுவையும் முன்னாடி இருக்கக்கூடிய மடிப்பையும் வந்து அயன் பண்ணி கொஞ்சம் பின்னெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்னும் ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ப்ராப்பராக. அதுக்கப்புறம் சண்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூன் போல் iniyan தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கேலி ட்ரெஸ் போட்டு ரெட்டை சடை போட்டு பூ வச்சு கொஞ்சம் நெக்லஸ்ஸு, அதுக்கப்புறம் ஐப்ரோ பென்சில் இதெல்லாமே போட்டுவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் iniyan ரொம்ப கத்த ஆரம்பிக்கும். சரி ஓகேன்ட்டு விட்டுட்டோம். அவனை ஓரளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம தேவையான திங்ஸ் எல்லாமே காது குத்துக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருந்தது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கல அப்படின்னா ஷாப்பிங்கும் அந்த வீடியோவும் சேர்த்து போட்டிருப்பேன். பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறுநாள் வந்து 4:30 5 o'clock கிளம்புற பிளான். ஸோ முதல் நாள் நைட்டே தேவையானதெல்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாமே ஹாலில் எடுத்து வச்சாச்சு ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்னா எந்திரிச்சோடனே iniyan நான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் ரெடி ஆனதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஆஃப் the டே, இதுதான் எங்களோட செல்ஃபி அன்னைக்கு. ஸோ 3 பேர்த்துக்கும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு செல்ஃபி எடுத்து முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டு அங்கே குலதெய்வம் கோயிலுக்கு போன உடனே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வந்து எப்படியும் ஒரு மணி நேரம் இழுத்துருங்கிறனால பொங்கல் சீக்கிரம் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காது குத்த ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்கும் போது அவனை தலையை பிடிக்காத வரைக்கும் அழுகாமல் இருந்தான். தலையை பிடிச்ச உடனே அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை.
என்னை அங்கே வந்தேன்னு வச்சுக்க வேற அளவு போறியா?
பொறுமையா பிடிச்சிக்குவானே.
பாக்குறேன் என்ன செய்யறாங்களோன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ இப்போ புடிச்சுக்கிடா பாக்க.
ஒரு கை பிடிச்சி
இல்லை
கையை மட்டும் பிடிச்சிக்க.
கையை தான் பிடிக்கணும்.
இல்லை இல்லை
தலையை பிடிச்சின்னா அவன் பயப்படும்.
இல்லை, ஒவ்வொரு பிள்ளையில ஒருத்தர் இருக்குது.
ஒவ்வொரு பிள்ளையும் பேசாம இருக்குங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. நான் காதில் வைக்கிறது தான் கத்தைய.
ஆஹா, கத்தாது.
இல்ல
கையை பிடி, கை
ஒன்றும் இல்லை.
சாமி, இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
சரி சரி சரி.
இல்லையா இல்லையா, அவ்வளோதாய்யா.
ஒண்ணுமில்லாடி.
இல்ல இல்ல.
லப்பர் எடுத்துட்டா.
சும்மா சும்மா.
எங்க கிடக்குது?
இரு சாமி,
மொட்டையெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து கிணறு இருக்குது. அதனால் வந்து அங்கனே குளிச்சுட்டு மறுபடியும் வந்து வேஷ்டி ஷர்ட்டெல்லாம் மாற்றி காது குத்த ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் மொட்டை எடுக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேக் சைடில் உட்காந்துருக்கனால அவங்க அப்பாவை தவிர நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி அவனுக்கு மொட்டை எடுத்து விட்டுட்டோம்னு சொல்லிட்டு இங்கே யார்கிட்டையுமே வர முடியாதுன்ட்டு அவங்க அப்பா கிட்ட மட்டும்தான் போய்கிட்டு இருந்தான்.
அந்த கையை பிடிப்பா.
காது குத்தும் போது கூட இந்த ஒரு தடவை தான் சவுண்ட் விட்டு அழுதாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக தான் அழுதுகிட்டு இருந்தார். மொட்டை எடுக்கும் போது ஆனால் அவனுக்கு தலையவே பிடிக்கக்கூடாது. ஏன்னா நான் வீட்டில் வந்து அவனுக்கு சடை போடுறதுக்கு தலையை பிடிச்சாவே கத்தி ஊரை கூப்பிட்டுருவான். அந்த அளவுக்கு கத்திக்கிட்டு இருப்பார். அவனுக்கு வந்து தலையை மட்டும் பிடிக்கக்கூடாது. வடிவேலு ஒரு காமெடியில் வர மாதிரி தலையை மட்டும் விட்டோம் அப்படின்னா அழுவான். அது மாதிரி இவனோட மைண்ட் வாய்ஸு. ஸோ நாங்கள் வந்து அந்த மொட்டை எடுக்கும் போது அவங்க அப்பா பேக் சைடு இருந்தனால அவங்க அப்பாவை தவிர நாங்கள் எல்லாருமே அவனுக்கு வந்து ரொம்ப எனிமி ஆகிட்டோம். அதனால் எங்கள் யார்ட்டுமே, அதுவும் மெயினாக என்கிட்டலாம் வரவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் மொட்டை எடுத்து அவங்க கூப்பிட்டாலுமே திரும்பிக்கிறான். ஆசாரி அவங்க கூப்பிட்டாலுமே, அதாவது காது குத்துவாங்களா அவங்க கூப்பிட்டாலுமே திரும்பிக்கிட்டு போயிட்டான். ஸோ மொட்டை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே சாப்பாடு கொண்டு போயிருந்தான். அதே அங்கே வச்சு லெமன் சாப்பாடும் தயிர் சாப்பாடு கூடவே வந்து ஒரு கூட்டு இதெல்லாமே அங்கனே வச்சு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து பஸ் வசதி கிடையாது. அதனால் ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக அதே நேரம் ரொம்ப திருப்தியாக பண்ணியிருந்தோம். இனியனுக்கு மெயினாக முடி இறக்கணும். ஏன்னா வெயில் காலம் வந்துருச்சு. இனிமேட்டுக்கு முடி ரொம்ப இருந்தால் அவனால் தாங்காது. அதனால தான் மெயினாக வந்து மொட்டை எடுத்து காது குத்து உடனே வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சது. ஸோ இதெல்லாமே நாங்கள் நினச்சபடி ரொம்ப சிம்பிளாக அழகாக நல்ல மெமரிஸோட இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.